ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் எங்கே வந்திருக்கேன்னா வீடு கட்டுறதை பார்க்குறதுக்காக வந்திருக்கேன். அதாவது கல்லுவரி வைக்கிறாங்க. ஸோ நானும் கௌஷிக்குட்டியும் பார்க்கலான்னு வந்தோம். ஹேமந்த் குட்டி தூங்கிட்டார், அதனால் பார்க்கலான்னு வந்தோம். அப்புறம் வரும்போது அப்படியே எங்கள் பையனுங்களாம் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் ஊர் பையனுங்களாம் விளையாண்டுக்கிட்டு இருந்தானுங்க, சின்ன பையனுங்க. ஸோ என்னென்னு விசாரித்தா, அக்கா சும்மா பிஸ்னஸ் விளையாட்டுங்கக்கா அப்படின்னு சும்மா சும்மா சீட்டெல்லாம் வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தானுங்க.
ஏ, என்ன விளையாட்டுடா? பிஸ்னஸா?
அது என்னன்னு பார்த்துக்கிட்டு வீடியோ எடுத்தேன். அப்புறம் வந்து அதை முடிச்சுட்டு நம்ம வீட்டு சைடு போனேன்னா அங்கே வந்து எல்லாம் அளவு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கயிறெல்லாம் கட்டி அளவு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அளவெல்லாம் ஆல்ரெடி எடுத்து எல்லாம் பண்ணிட்டாங்க. பட் என்ன கல் கட்டணும் அப்படிங்கிறதுனால அது சும்மா அளவெடுத்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம். சுற்றியும் அப்புறம் நிறைய கல்லெல்லாம் இருந்ததா, அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக நின்றுக்கிட்டு தம்பி வச்சுக்கிட்டு இருந்தேன் நான். அப்புறம் அவ்வளோதான், ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் ஒவ்வொரு வேலையாக நடக்கும். அதுக்கப்புறம் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்த பிளாக்கு எடுக்கும்போது உங்களுக்கு கன்ஃபார்மாக காட்டுறேன், ஓகேங்களா? அப்புறம் வந்து இது இந்த செலவு தான் அப்படின்னு பார்த்தா, வீட்டுக்கு தான் செலவு இருக்குது அப்படின்னு பார்த்தா, அடுத்தது எங்கள் அத்தை பொண்ணோட மேரேஜ் இருக்குது. அடுத்த மாதம் செப்டம்பரில் எங்கள் சித்தி பொண்ணோட மேரேஜ் இருக்குது. இப்போ எங்களுக்கு எங்கள் அம்மா அப்பாவுக்கெல்லாம் பயங்கர செலவுங்க. அப்புறம் வந்து எனக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.